நண்பர்களே, லெமோரியா சமையல் நேரடி ஒரு நாள் விருப்பத்தொகை வகுப்பு பொள்ளாச்சி பக்கத்துல ஆழியார்ல ஒரு இயற்கையான சூழல்ல திருமதி மல்லிகா அவர்கள் ஒரு நாள் முழுவதும் வகுப்பு எடுக்க இருக்கிறார்கள். இந்த சமையல் சம்பந்தப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு நீங்க அதுல தெளிவு பெறலாம். இயற்கை சமையல், ஆர்கானிக் சமையல், சமையல் இருக்கிற சில முக்கியமான டிப்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க நேரடியா வந்து ஒரே நாள்ல நீங்க சமையல் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காக ஒரு அருமையான வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. லெமோரியா சமையல் ஒரு நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க பார்த்து டொனேஷன் கொடுக்கலாம், எவ்வளவு வேணா கொடுக்கலாம். நன்கொடை வகுப்பு, ஒரு நாள் முழு நாள் வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் திருமதி மல்லிகா அவர்கள். இவங்க வந்து லெமோரியா சமையல்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறாங்க. எனவே நேரடியாக வந்து இந்த சமையல் கலையை கற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆண்கள், பெண்கள், மாணவர்கள், குழந்தைகள், பெரியவர்கள் யார் வேணாலும் வரலாங்க. ஏன்னா எல்லாருமே சாப்பிட்றோம், அப்ப எல்லாருமே சமையல் தெரிஞ்சிருக்கணும். ஆமாங்க, இந்த வீட்டுல பெண்கள் மட்டும் தான் சமையல் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. எல்லாருமே கத்துக்க வேண்டிய ஒரு சாதாரண அடிப்படை விஷயம்.
இந்த வகுப்பு டிசம்பர் ஏழாம் தேதி நேரடி வகுப்பு நடைபெறுகிறது.
எனவே லெமோரியா சமையல் அப்படிங்கிற நேரடி ஒரு நாள் வகுப்பு பொள்ளாச்சி பக்கத்துல ஆழியாறுங்கிற இடத்துல ஒரு இயற்கையான சூழல் நடக்குது. விருப்பத்தொகை வகுப்பு. இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா அனடாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல லெமோரியா சமையல் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். அதுல நீங்க விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிட்டு நேர்ல வரலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமா பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு நேரடியாக வாருங்கள். லெமோரியா சமையல் ஒரு நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு நடத்துபவர் திருமதி மல்லிகா அவர்கள். ஆழியாறு பொள்ளாச்சியில. வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.